மாணவர்களே, இன்றைய கிளாஸில் வந்து பயிற்சி பார்க்கலாம். பயிற்சியில் மரபு தொடர்களை கொண்டு தொடர் அமைக்க ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று கொடுத்துருக்கு பாரு. முயன்றால் எந்த செயலிலும் வெற்றி என்பது எட்டா கனி இல்லை. எட்டா கனி என்பதுதான் மரபு மரபு தொடர். அதை கொண்டு வாக்கியம் அமைக்க சொல்லியிருக்கு. அதை தான் அமைச்சிருக்கு. முயன்றால் எந்த செயலும் வெற்றி என்பது எனது எட்டா கனி இல்லை, நம்ம முயன்றால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்பதை தான் குறிப்பிட்டிருக்கு. அடுத்த பாரு, உடும்பெடி அப்படின்னா அப்படியே ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டது அப்படிதானே? அதை தான் என்ன சொல்லுவோம், உடும்பெடி அப்படிங்குவோம். நட்பில் அன்பு உடும்பிடி போன்றது, அப்படியே ஸ்ட்ராங்கானது அப்படின்னதை சொல்லுது. அடுத்தது கிணற்று தவளை அப்படின்னா வெறும் அப்படியே அதுக்குள்ளேயே கிணத்துக்குள்ளேயே இருக்குது மட்டும்தான். ம அந்த ப வெறும் படி பாடத்தை மட்டும் படித்து அதில் உள்ள அறிவு மட்டும்தான், புரியுதா? மற்றபடி வெளியே உள்ள எதுவுமே தெரியாமல் இருப்பாங்களா, அவங்கள தான் சொல்கிறது. வெறும் பாட புத்தக அறிவு மட்டும் இருப்பது கிணற்று தவளை போல தான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி சொல்லு. எதை சொல்ல, இல்லாத ஒன்று படிக்காமலே தேர்ச்சி பெறுவேன் அப்படின்னு சொல்கிறாங்கள, அதை நடக்காது. ஆனால் தேர்ச்சி பெறுவேன் அப்படி படிக்காமல் எப்படி தேர்ச்சி பெற முடியும்? அதுதான் என்ன சொல்கிறோம், ஆகாய தாமரை பூப்பது போல தான். அதுக்கு பூக்காது. ஆகாய தாமரை, ஆகாயத்தில் தாமரை பூக்குமா? பூக்காது. அதை தான் குறிப்பிடுது. அடுத்த பிறகு எடுப்பார் கைப்பிள்ளை. பிறகு யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு அப்படியே செய்கிறதா என்ன சொல்கிறோம், எடுப்பார் கைப்பிள்ளை. கையை மந் மந்தரையின் பேச்சை கேட்டு எடுப்பார் கைப்பிள்ளையானால் அதை குறிப்பிடலாம். அடுத்தது மேலத்தாளத்துடன். புரியுதா? மேலத்தாளம் திருமல கிராம மக்கள் அமைச்சரை மேலத்தாளத்துடன் வரவேற்றனர் அப்படின்னு சொல்லலாம். புரியுதா? அடுத்த பாரு, பத்தியில் இடம்பெற்றுள்ள இயல்பு புணர்ச்சிகளையும் விகார புணர்ச்சிகளையும் எடுத்து எழுதுக. இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொன்னால் தெரியும், அடுத்தானே எந்த மாற்றம் இல்லாமல் அப்படியே புணர்வது. நிலைமொழியும் வருமொழியும் அப்படியே புணர்வதை தான் என்ன சொல்லுவோம், இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சி அப்படின்னா தோன்றல், திரிதல், அடுத்தானே கெடுதல், முன் நிலையில் பு புணரும், அது விகார புணர்ச்சி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா காஞ்சி கைலநாதர் கோவில் சுற்றுச்சுவர், சுற்றுச்சுவர் அதில் என்ன வருது, இச்சு வந்திருக்கு. அடுத்தானே சுற்றுச்சுவர் அப்படின்னு வந்திருக்குல்ல. அப்போ அந்த சுற்றுச்சுவர் என்ன வரும், தோன்றல், புதுசாக ஒரு எழுத்து தோன்றுது, அதை தான் என்ன சொல்லுவோம், தோன்றல் விகார புணர்ச்சி. முழுவதும் சிற்பங்களின் கலைக்கூடமாக, கலைக்கூடம் அதுலேயும் இக்கு என்ன செய்யுது, தோன்றுது, அதே என்ன சொல்லுவோம், தோன்றல் விகார புணர்ச்சி திகழ்கிறது. அதே போன்று காஞ்சி வைகுந்த பெருமாள் கோவிலிலும் புரியுதா? வைகுந்த பெருமாள் கோவிலிலும் பல்லவர் கால சிற்பங்கள், கால சிற்பம், கால சிற்பம் அதுலேயே என்ன இருக்குது? தோன்றல். புரியுதா? கால சிற்பம் அதுலேயே தோன்றல் விகார புணர்ச்சி இருக்குது. புரியுதா? நிற்பது போன்றது, நிற்பது போன்றது. புரியுதா? அதே போன்று காஞ்சி வைகுந்த பெருமாள் கோவில் பல்லவர் கால சிற்பங்கள் மிகுதியாக உள்ளன. புரியுதா? மிகுதியாக உள்ளன. இங்கு தேவ சிற்பங்கள், தேவ சிற்பங்கள் வருதுல, அதில் என்ன வருது? தேவம், தேவம் சிற்பங்கள் அப்படின்னு கிடையாது, தேவ சிற்பங்கள்னு வந்திருக்கு. இச்சு என்ன செய்திருக்கு? தோன்றிருக்கு. அப்போ இதை என்ன சொல்லுவோம்? தோன்றல் விகார புணர்ச்சி. மட்டுமல்லாத பிற சிற்பங்களும் கோவில் உட்புற சுவரில், உட்புற சுவரில் இதில் என்ன வருது? தோன்றல் செதுக்கப்பட்டுள்ளன. பல்லவர் கால குடைவரை கோவில்களின், குடைவரை கோவில் அதில் என்ன வருது? இக்கு வருது. அதே என்ன சொல்லுவோம்? தோன்றல். புரியுதா? அதையும் என்ன சொல்லுவோம்? தோன்றல் விகார புணர்ச்சி. நுழைவாயிலும் இருபுறங்களும் காவலர்கள் நிற்பது போன்ற சிற்பங்கள் படைக்கப்பட்டுள்ளன. இப்போ நுழைவா நுழைவு வாயிலின் நுழைவு வாயிலின் நல்ல எது எந்த மாற்றம் இல்லை. அப்போ அதை என்ன சொல்லுவோம்? இயல்பு புணர்ச்சி. புரியுதா? அதை என்ன சொல்லுவோம்? இயல்பு புணர்ச்சி. அடுத்தது நிற்பது போன்று வருதுல்ல, அதை என்ன சொல்லுவோம்? இயல்பு புணர்ச்சி. வைகுந்த பெருமாள் இருக்குல்ல, வைகுந்த பெருமாள் அதை என்ன சொல்லுவோம்? வைகுந்தம் பெருமாள் அப்படியே புணருது. புரியுதா? அதில் என்ன எது போகுது? இம் வந்து போயிடுது, வைகுந்த பெருமாள் அப்படின்னு வருது. அப்போ அதை என்ன சொல்லுவோம்? என்ன வரும்? கெடுதல் விகார புணர்ச்சி. வைகுந்த பெருமாள் வரும்போது கெடுதல் விகார புணர்ச்சி. புரியுதா? அடுத்த பாரு, பல்லவர் காலம், பல்லவர் காலம், பல்லவர் காலம் குடைவரை கோயில் இருக்குல்ல, பல்லவர் கால குடைவரை கால, அதில் காலம் என்பதுதான் இம்மு பெய்ய அங்கே என்ன வருது? இக்கு வருது. இம்மு பெய்யி இக்கு வருது. அதை என்ன சொல்லுவோம்? பல்லவர் காலம். புரியுதுல்ல? கால குடைவரை கோவில்கள் அப்படின்னு வருதுல்ல, அதில் காலம் என்பது இம் போய் இக்கு வரனால அதை என்ன சொல்லுவோம்? திரிதல் விகார புணர்ச்சி. அதை என்ன சொல்லுவோம்? திரிதல் விகார புணர்ச்சி. அதை என்ன சொல்லுவோம்? திரிவ திரிதல் விகார புணர்ச்சி. அப்போ என்னெல்லாம் இருக்குது? இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சியில் தோன்றல் விகார புணர்ச்சி, கெடுதல் விகார புணர்ச்சி, திரிதல் விகார புணர்ச்சி. புரியுதா? அடுத்தது மரபு பிழை நீக்கி எழுதுக. அடுத்து என்ன கொடுத்துருக்கு? மறைவு மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதியதாக புரியுதா? கூரை போட்டனர்னு இருக்கு. இல்லத்தின் அருகே புதியதாக கூரை போட்டனர். அப்போ நீ அதை என்ன செய்வா? கூரை போட்டனர் வராது, போட்டனர் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. கூரை வெய்தனர். புரியுதா? இல்லத்தின் அருகே என்பது அண்மையில், அருகே என்பது என்ன சொன்னோம்? அண்மையில் புதியதாக கூரை வேய்ந்தனர். புரியுதா? அடுத்த பாரு, க என்ன கொடுத்துருக்கு? கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டாள். கயல் பானை செய்ய க செய்ய என்பது என்ன வரும்? வனைய. புரியுதா? கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள் அப்படின்னு வரும். அடுத்தது நேற்று தென்றல் காற்று அடித்தது. நேற்று தென்றல் காற்று அடித்தது வராது, வீசியது. புரியுதா? அடுத்தது தென்னை மட்டையிலிருந்து நார் எடுத்தார். தென்னை மட்டையிலிருந்து நார் எடுத்தா எடுத்தனர் அப்படின்னு கொடுத்துருக்கு. தென்னை மட்டையிலிருந்து நார் உரித்தனர், எடுத்தனர் வராது, உரித்தனர். அடுத்தது அணில் பழம் சாப்பிட்டது. என்ன எழுதுவா? அணில் பழம் கொறித்தது. அடுத்தது அணில் பழம் கொறித்தது, அணில் பழம் சாப்பிட்டது வராது. புரியுதா? அடுத்த பிறகு கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. அப்போ நீ என்ன எழுதணும்? கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. அப்போ என்ன எழுதுவா? கொடியில் உள்ள மலரை எடுத்து வா எழுதக்கூடாது, பறித்து வா அப்படின்னு என்ன செய்யணும்? எழுதணும். புரியுதா? அப்போ அதில் உள்ள பிழையை திருத்தி, மரபு பிழையை திருத்தி என்ன செய்யணும்? எழுதணும். அடுத்த பருது க கவிதை படைக்க கொடுத்துருக்கு. மூணு தலைப்பில் கொடுத்துருக்கு. மூட நம்பிக்கை, புவியை போற்று, அன்பின் வழி. அதில் மூட நம்பிக்கை அவங்களே கொடுத்துருக்காங்க பாரு. பூனை குறுக்கே போனதற்கு கவலைப்படுகிறாயோ, அந்த பூனை என்ன ஆனதோ. அடுத்து என்ன? எத்தனை பெரியர் வந்தாலும் உன் நம்பிக்கை மூட நம்பிக்கை தானா? மூட நம்பிக்கை பற்றி எழுதுனா அப்படி எழுத ஒரு நாள் வரை வரமதி. புவியை போற்று பூஞ்சோலாய் பூஞ்சோலையாக புவியை மாற்றவிட்டாலும் பரவாயில்லை அசுத்தமாக்காதே. புரியுதா? அடுத்தடுத்த லைனில் எழுதணும் கவிதை எழுதும்போது. பூஞ்சோலையாக புவியை ஃபஸ்ட் அடி, செகண்ட் அடியில் என்ன எழுதலாம்? மாற்ற விட்டாலும் அடுத்த அடியில் பரவாயில்லை அசுத்தமாக்காத, அடுத்த அடியில் எழுதணும். புரியுதா? அப்போ தான் என்ன செய்ய, அது கவிதை மாதிரி இருக்கும். ஒரே வரியில் என்ன செய்யக்கூடாது, எழுதி முடிக்கக்கூடாது. இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குல அதே போல் வரணும். அன்பின் வழி அப்படின்னு வரும்போது எதை எழுதலாம்? அனாதை இல்லங்கள் என்பதே இல்லாத நிலை மாற ஒரே வழி அன்பு வழி அப்படின்னு எழுதலாம். புரியுதா? அதை நீ நீ வேற ஏதாவது சொந்தமாக எழுதணுன்னாலும் எழுதிக்கிடலாம். அடுத்த பாரு, விடையை தமிழ் எண்களில் எழுதுக. தமிழ் எண் படிச்சிருப்பீங்க, அடுத்தானே? தமிழ் எண் தெரியுங்களா? பதினேன் கீழ்கணக்கு. பதினேன் கீழ்கணக்குன்னா என்ன வரும்? பதினெட்டு வரும். அடுத்தானே? பதினெட்டு வரும்போது இப்போ ஒன்றுக்கு என்ன போடணும் நம்பர்? கா, அப்படிதானே தமிழ் எண். அடுத்தது எட்டுக்கு ஆ, அப்போ கா ஆ வரும். திருக்குறளின் அதிகாரங்கள் நூற்றி முப்பத்தி மூணு, அப்படிதானே? அப்போ என்ன எழுதுவா? கா எழுதி முப்பத்தி மூணுக்கு என்ன எழுதுவா? ஞா. ஞா வந்து ஃபுல்லாக போடாமல் என்ன செய்வோம்? பாதி ஞா எழுதுவோம். அடுத்து சிற்றிலக்கியங்கள் அப்படின்னு வரும்போது சிற்றிலக்கியங்கள் மொத்தம் எத்தனை? சிற்றிலக்கியங்கள் நை எத்தனை வரும்? சிற்றிலக்கியங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா தொண்ணூற்றி ரெண்டு. சிற்றிலக்கியங்கள் மொத்தம் எத்தனை? தொண்ணூற்றி ரெண்டு. சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றி ரெண்டு. தொண்ணூற்றி ரெண்டு வரும்போது தொண்ணூ ஒம்போதுக்கு என்ன வரும்? கூ மாதிரி போட்டு ரெண்டுக்கு ஊ ஊ தான் வரும், அப்படிதானே? அடுத்தது பாரு, சைவ திருமுறைகள். சைவ திருமுறைகள் மொத்தம் எத்தனை? பனிரெண்டு. அப்போது கா போட்டு ஊ பண்ணணும். அடுத்தது நாயன்மார்கள். நாயன்மார்கள் மொத்தம் எத்தனை? அறுபத்தி மூணு. அப்போ அறுபத்தி மூணு நம்பர் தமிழில் எழுதணும். புரியுதா? ஆழ்வார்கள் பனிரெண்டு. புரியுதா? ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை? பனிரெண்டு. இதை கரெக்டாக என்ன செய்யணும்? நம்பர் கரெக்டாக தமிழ்லன்னு எழுதணும். அடுத்த பாரு, எண்ணும் எழுத்தும் கண் இத்தொடரை அதுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏக்கு வந்து ஒன்று, இன்னுக்கு வந்து ரெண்டு, நூக்கு வந்து மூணு, புரியுதா? இம்முக்கு வந்து நாலு. இப்படி ஒவ்வொன்றுக்கும் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதே முறையை பின்பற்றி கீழ்காணும் சொற்களை எப்படி குறிப்பிடுவார்? எழுது அப்படின்னா அதுக்கு என்ன நம்பர் போடுவா? அப்போ எழுதுனா என்ன நம்பர் வரும்? ஒன்று வரும் ஏக்கு. லூக்கு எத்தனை நம்பர் வரும்? எத்தனை நம்பர் கொடுக்கணும்? வரிசையை நீ போட்டு பார்க்கணும். அஞ்சு. புரியுதா? தூக்கு என்ன வரும்? இங்கே எத்தனை கொடுத்துருக்கு? ஏழு கொடுத்துருக்கு. தூக்கு இங்கே என்ன கொடுத்துருக்கு? ஏழு. அப்போ நீ நம்பரை மேலே எழுதிக்கிட்டேன்னா இங்கே கொடுத்துருக்க நம்பரை மேலே எழுதினா கரெக்டாக என்ன செய்யலாம்? எழுதலாம். கண்ணும், கண்ணும்ல காக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? காக்கு எட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்னுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு. புரியுதா? நூக்கு வந்து மூணு. புரியுதா? இம்முக்கு வந்து எத்தனை? நாலு. அதே நீ என்ன செய்யணும்? கரெக்டாக இதே போல் கழுத்து கத்து எல்லாம் எழுதணும். புரியுதா? அடுத்தது வந்து என் வகுப்பில் படிக்கும் அனைவரும் புதிய புத்தகம் வைத்திருந்தனர். புரியுதா? என் வகுப்பில் படிக்கும் அனைவரும் புதிய புத்தகம் வைத்திருந்தனர். ராமனும் புதிய புத்தகம் வைத்திருந்தான். எனவே ராமன் என் வகுப்பு மாணவன். இக்கூற்று உண்மை பொய் உறுதியாக கூற முடியாது. இது என்ன சொல்லலாம்? உறுதியாக கூற முடியாது. ஏன்? அனைவரும் என்று கூறிய பின் ராமன் வேறு வகுப்பு மாண மாணவனாக கூட இருக்கலாம். அடுத்தன என் வகுப்பில் படிக்க அனைவரும் புதிய புத்தகம் வைத்திருந்தனர். ராமனும் புதிய புத்தகம் வைத்திருந்தான். எனவே ராமன் என் வகுப்பு மாணவன். ராம் ராமனும் புதிய புத்தகம் வைத்திருந்தான் அப்படின்னா அவன் வந்து அவன் வகுப்பு மாணவனாக இருந்திருக்க முடியுமா? என் வகுப்பில் ஏற்கனவே சொல்லியாச்சு, அனைவரும் புதிய புத்தகம் வச்சுருக்காங்க, புதுசாக புத்தகம். அப்போ ராமனை மட்டும் ஏன் தனியாக குறிப்பிடுது? அப்போ ராமன் வந்து யாராக இருக்கலாம், வேறு வகுப்பு மாணவனாக கூட இருக்கலாம். புரியுதா? அப்போ என்ன சொல்லலாம்? உறுதியாக கூற முடியாது, அது கரெக்டு, அப்படிதானே? அடுத்தது பாரு, அகராதியில் காண்க அப்படின்னா அதனுடைய ஏங்கல் அப்படின்னா அதனுடைய பொருள் எழுதணும். புரியுதா? கவலைப்படல், வாய் விடல், வாடல், இரங்கல், அழுதல் ஏதாவது எழுதலாம். கிடு கிடுகு அப்படின்னா கேடயம், சட்டப்பலகை, தேரின் மரச்சட்டம். புரியுதா? அதை எழுத வட்ட வடிவ பாறை, அதை தான் என்ன சொல்லலாம்? கிடுகு அப்படின்னு சொல்லலாம். தாமம் அப்படின்னா மாலை, இடம், உடல், ஒளி, பிறப்பு, அதை எழுதலாம். பான்மை, பான்மைன்னா குணம், தகுதி, தன்மை, அதை எழுதலாம். அடுத்தது ப பொறி அப்படின்னு சொன்னால் அருவி, அறி அறிவு சொல்லலாம். அறிவு, லக்குமி, எழுத்து, செல்வம், அதை குறிப்பிடலாம். பதுமை, வரி, அதை குறிப்பிடலாம். அடுத்த பாரு, ஓமைகளை தொடரை உருவகத் தொடர்களாக மாற்றுக. புரியுதா? உருவகமாக மாற்றணும். மலர்விழி வீணை வாசித்தாள். அடுத்த சென்டென்ஸ் வந்து கேட்டவர் வெள்ளம் போன்ற இன்பத்தில் நீந்தினர். அப்போ என்ன எழுதுவா? வெளி மலர். புரியுதா? மலர் விழி இருக்குல்ல, அதை என்ன செய்யணும்? விழி மலராக மாற்றணும். வீணை வாசித்தால் கேட்டவர் இன்ப வெள்ளத்தில் நீந்தினர். புரியுதா? அப்படி எழுதணும். புரியுதா? கேட்டவர் வெள்ளம் போன்ற இன்பத்தில், அதே தேவையில்லை, கேட்டவர் இன்ப வெள்ளத்தில் நீந்தினர் அப்படின்னு மாற்றிடணும். அடுத்தது குழலியின் இசை சுவைத்தவர் கடல் போன்ற கவலையிலிருந்து நீங்கினர். குழலியின் இசையை சுவி சுவைத்தவர் கவலை கடலில் இருந்து நீங்கினர். கவலையிலிருந்து கடல் போன்ற இருக்குல்ல, அதை மாற்றணும். என்ன எழுதணும்? கவலை கடலில் அப்படின்னு மாற்றணும். புரியுதா? கவலை கடலிலிருந்து நீங்கினர். அடுத்து தேன் போன்ற மொழியை, தேன் போன்ற மொழியை இருக்குல்ல, அதை தான் மாற்றணும். மொழி தேன், மொழி தேனை. அப்போ மொழி தேனை பா வாய் பவளத்தில், பவளவாய் இருக்குல்ல, அதை வாய் பவளத்தால் திறந்து படித்தால். அப்போ ஓமைகளை உருவகமாக மாற்றும் போது அந்த என்ன செய்யும்? ஓமை மாறி வரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பவளவாய் இருக்குல்ல, அது என்ன வரும்? வாய் பவளம். தேன் போன்ற மொழி இருக்குல்ல, அது என்ன வரும்? மொழி தேன். அடுத்த முத்து நகைன்னு இருக்கா, நகை முத்து அப்படின்னு வரும். தன் வில் போன்ற புருவத்தில், புருவ வில்லில், வில் போன்ற புருவத்தில் வருதுல்ல, அது புருவ வில்லில் மை தீட்டினாள் அப்படின்னு வரணும்.
புரியுதா? இப்படி தான் என்ன செய்யணும்? உவமையை உருவகமாக மாற்றி எழுதணும். அடுத்தது காட்சி கண்டு கவினுறு எழுதுக. தன்னம்பிக்கை சொல்லலாம், அப்படிதானே? தன்னம்பிக்கை என்னும் உளிக்கொண்டு தளராது முயற்சியில் என்னை செதுக்கிறேன், வழி பொறுத்து சாதனையாளராகிறோம். புரியுதா? அப்படி நம்ம குறிப்பிடலாம், ஏதாவது எழுதலாம். புரியுதா? இதை தான் எழுதணும்னு இல்லை. கவிதை போல் எழுதும்போது ஒரு ரெண்டு வா வார்த்தை ஒரு வரியிலும், அடுத்ததில் ரெண்டு வார்த்தை அப்படி எழுதலாம். அல்லது ஒரு வார்த்தை வர மாதிரி எழுதலாம், மூணு வார்த்தை வர மாதிரி என்ன செய்யலாம், எழுதலாம். புரியுதா? அடுத்தது கலை சொல்வோம் படிச்சுக்கிடுங்க. நன்றி மாணவர்களே.